அகமதாபாத்தில் ஏற்பட்டிருக்கிற விமான விபத்து தான் இப்போ ஒட்டுமொத்த நாட்டையுமே உலுக்கியிருக்கு. இப்படி ஒரு மிகப்பெரிய விமான விபத்து நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த ஒரு பெண் ஜோதிடர் வந்துட்டு முன்கூட்டியே கணிச்சு எல்லாருக்கிட்டையும் சொன்னது மட்டும் இல்லாம ஏற்கனவே இதை பத்தி விமானத்துறைக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கையையும் கொடுத்திருந்திருக்காங்க. அவங்க ஏற்கனவே கணிச்சு சொல்லியிருந்த சில விஷயங்கள் தான் இப்போ பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது மட்டும் இல்லாம பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. ஏர் இந்தியா போயிங் 787 விமானமானது ரொம்பவே மோசமான விபத்துக்குள்ளானது மட்டும் இல்லாம அதுல பயணம் செஞ்ச சுமார் 241 பேர் இப்போ உயிரிழந்திருக்காங்க. ரொம்பவே கோரமான இந்த சம்பவமானது யாராலையுமே ஜீர்ணிக்க முடியாத ஒரு அதிர்ச்சியையும் நீங்காத சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இப்போ எதனால இந்த விமான விபத்து ஏற்பட்டது அப்படின்னு பல்வேறு கோணங்கள்ல பல தீவிரமான விசாரணைகள் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இந்த விமான விபத்துல சில அதிசயமான விஷயங்களும் சில வினோதமான விஷயங்களும் நடந்திருக்கு. விமானம் வெடிச்சு சிதறியும் அதுல பயணிச்ச ஒரு பயணி இப்போ நல்லபடியா உயிரோட இருக்காரு. அதே மாதிரி இன்னொரு பயணி வந்துட்டு விமான நிலையத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி பயங்கர டிராபிக்ல சிக்கியது மட்டும் இல்லாம டிராபிக் அதிகாரி அவங்கள போகவே கூடாது அப்படின்னு தடுத்து நிறுத்தி அங்க ஒரு பெரிய சண்டையே நடந்து முடிஞ்ச நிலையில அந்த பயணி விமானத்தை தவற விட்டு அந்த விமானம் இப்ப வெடிச்சிருக்கு. இதே வரிசையில இப்போ இப்படி ஒரு மிகப்பெரிய விமான விபத்து ஏற்பட போகுது அப்படிங்கிறத ஒரு பெண் ஜோதிடர் கணிச்சிருக்கிற விஷயம்தான் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தி பிரபலமான ஜோதிடர் சர்மிஸ்தா அவங்க வந்துட்டு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதமே 2025ல மிகப்பெரிய விமான விபத்து ஏற்பட போகுது அப்படின்னு அந்த விபத்தானது மிகப்பெரிய தலைப்பு செய்தியா இருக்கும் அப்படின்னு முன்கூட்டியே கணிச்சு சொன்னது மட்டும் இல்லாம விமானத்துறைக்கு இதை பத்தி ஒரு எச்சரிக்கையும் கொடுத்திருந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாம கடந்த ஜூன் 5ஆம் தேதி அன்னைக்கு இன்னும் சில முக்கியமான விஷயங்களை கணிச்சு சொன்னது மட்டும் இல்லாம அன்றைய தினமே தான் ஏற்கனவே சொன்னது போல உறுதியா விமான விபத்து நடக்கும் அப்படின்னு திரும்பவும் இரண்டாவது முறையாகவும் சொல்லி இருந்திருக்காங்க. இதை பத்தி ஜோதிடர் சர்மிஸ்தா அவங்க வந்துட்டு அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல அவங்க ஏற்கனவே கணிச்சு பதிவிட்டிருக்கிற பதிவுகள் தான் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. இதை பத்தின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.